வணக்கம் மகளே. கேரளாவில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கே. கருணாகரன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரது சொந்த மாவட்டமான திருச்சூரில் கலெக்டராக நியமிக்கப்பட்டவர் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த ஞானராஜசேகரன். இவர் முதன் முதல்ல கலெக்டராக பொறுப்பேற்பதற்காக திருச்சூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துக்கு நுழைந்த போது வாசல் அருகே அவர் ஒரு காட்சியை பார்க்குறாரு. அங்கே 37 ஆதிவாசி குடும்பங்கள் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு ஒரு அறிவிப்புடன் பந்தல் போட்டு ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பராசக்தி படத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் ரங்கூனிலிருந்து சென்னை வந்திறங்கியவுடன் முதல்ல காண்பது பிச்சை கேட்கும் ஒரு பிச்சைக்காரனை தான். அப்போ அவர் சொல்வார், தமிழ்நாட்டுடைய முதல் குரலா இது என்று. அதுபோல தான் கலெக்டராக நுழையும் போது முதல் முதல்ல அவர் கண்டது ஆதிவாசி குடும்பங்களை தான். குழந்தைங்க எல்லாமே அழுக்கு ஆடைகளுடனும் பெண்கள் பட்டினியால் வாடிய முகங்களுடனும் அங்கே கூடியிருந்தார்கள். நீண்ட நேரம் இந்த காட்சி அவரை தொந்தரவு செய்தது. அதன் பிறகு அதிகாரிகள் புடைசூழ கலெக்டராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். எல்லோரும் மகிழ்ச்சியுடனும் வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு சென்றார்கள். உடனே நம்ம கலெக்டர் ஏடிஎம், அதாவது அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட்டுக்கு கூப்பிட்டு வாசல்ல ஏன் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, ஏதோ என்ன நடக்குது, என்ன விஷயத்துக்காக போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ ஏடிஎம் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்லியிருக்காரு, சார் அதை நீங்கள் கண்டுக்க வேண்டாம், 15 வருஷமாக இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பல கலெக்டர்கள் வந்து தீர்த்து வைக்க முயற்சியும் செஞ்சுட்டாங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, எனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே கலெக்டர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனைன்னு ஏடிஎம் வந்து விளக்கமாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, சார் நம்ம மாவட்டத்திலேயே மிகப்பெரிய திட்டம் இந்த சிம்னி அணை தான். 1976இல் 400 கோடி ரூபாயில் வந்து இதை கட்ட ஆரம்பித்தாங்க. கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அணையினுடைய ரிசர்வாயர் பகுதியில் குடியிருந்த இந்த 17 ஆதிவாசி குடும்பங்களை அங்கிருந்து வெளியேற்றினாங்க. அப்போ அரசாங்கம் ஒவ்வொரு ஆதிவாசி குடும்பத்துக்கும் 1 ஏக்கர் நிலமும் வீடு கட்ட பணமும் தரதா வாக்கும் கொடுத்தாங்க. ஆதிவாசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சம்மந்தமாக நம்முடைய ஃபைல்களில் அப்படி அரசாங்கம் உறுதிமொழி கொடுத்ததா எந்த ரெக்கார்டுமே இல்லை. ஆனால் ஆதிவாசிங்க அரசாங்கம் சொன்னதாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு 17 குடும்பமாக இருந்தவங்க இன்னைக்கு 37 குடும்பமாக ஆயிட்டாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குமே 1 ஏக்கர் தர வரைக்கும் நாங்கள் சும்மா விடமாட்டோம்னு சொல்லி வன்முறையிலும் ஈடுபடுறாங்க. டேம் சைட்டில் இருந்த இரிகேஷன் ஆஃபீஸையும் பல முறை கொளுத்திட்டாங்க. வேலை செய்ய வரவங்களுக்கும் கொலை மிரட்டலும் விடுறாங்க. இது வரைக்கும் இவங்க மேலே 200 கிரிமினல் கேஸ் பதிவாக இருக்குது. 15 வருஷத்துக்கு பின்பு இப்போ தான் டேமே கட்டி முடிச்சிருக்கு. செலவு 400 கோடி ரூபாயிலிருந்து இப்போ 600 கோடி ரூபா ஆயிடுச்சு. டேம் திறப்பு விழா வர உடனே நடக்க போகுது. அதுக்காக தான் ஆதிவாசிங்க இங்கே வந்து உண்ணாவிரதம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏடிஎம் சொல்லி முடிக்கிறாரு.
ஏடிஎம் வந்து பேசி முடித்ததுமே வந்து கலெக்டர் கேட்குறாரு, நான் அவங்கள கூப்பிட்டு பேசலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சார் சார் தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க சார், தராதாரம் தெரியாமல் பேசுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் உபயோகிப்பாங்க. முன்ன ஒரு கலெக்டர் அவங்கள பேச கூப்பிட்டுட்டு ரொம்ப அசிங்கப்பட்டுட்டாரு. அதனால தான் அரசியல்வாதிகள் யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் இல்லை. ஏடிஎம் இப்படி சொன்னதுமே அவர் சொன்ன விஷயத்தை வச்சு அவர் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. கலெக்டர் அவருக்கு மேலே அக்கறை காட்டுறதும் அது மேலே கவனம் செலுத்துறதும் ஏடிஎம் வந்து விரும்பலை அப்படிங்கிறதை வெளிப்படையாக புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கலெக்டர் வந்து மனம் தரலாமல், பரவாயில்ல சார், அவங்கள எல்லாத்தையும் வர சொல்லுங்கள், நான் அவங்களிடம் பேச விரும்புகிறேன். மலையாளத்தில் எனக்கு கெட்ட வார்த்தையும் எனக்கு அவ்வளோவா தெரியாது, அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம சிமினி டேம் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபைல்களையுமே என்னுடைய டேபிளுக்கு கொண்டு வாங்க, மேஜை மேலே வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. உடனே அதிகாரி எல்லாமே அது சம்மந்தப்பட்ட ஃபைல் எல்லாத்தையுமே கொண்டு வந்து மேஜை மேலே வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஆதிவாசிகளை கூப்பிட்றாங்க. ஆதிவாசிகளும் வராங்க, பெண்கள் குழந்தைகளுடன் எல்லாருமே வந்து வராங்க. அப்போ நம்ம கலெக்டர் வந்து ஆதிவாசிகிட்ட சொல்கிறாங்க, நான் புதிதாக வந்திருக்கிற கலெக்டர், சிமினி அணை சம்மந்தப்பட்ட ஃபைல்கள் எல்லாத்தையுமே இதோ பாருங்கள் நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையுமே வந்து படித்து முடிக்க எனக்கு ஒரு வாரம் டைம் தாங்க. நீங்கள் சொல்வதில் வந்து உண்மை இருந்துச்சுன்னா நான் நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது வரைக்கும் நீங்கள் இந்த உண்ணாவிரதத்தை கைவிடுங்க அப்படின்னு கலெக்டர் சொன்னது தான் தாமதம். அதுக்குள்ளே அவங்க எல்லாருமே பயங்கரமாக கூச்சலிட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் அரசியல் அதிகாரிகளையுமே சகட்டு மேனிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தத்தை கேட்டு ஏடிஎம் மற்றும் அங்கே இருந்த போலீஸ்காரங்க எல்லாருமே உள்ளே ஓடி வந்தாங்க. அப்போ கலெக்டர் வந்து அவங்கள பொறுமையாக பொறுமையாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சைகை காட்டினார். எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஆதிவாசிங்க எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் சுயமாகவே திட்டுவதை வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேச ஆரம்பித்தாங்க. கலெக்டர்களெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் நாங்கள் நம்பினோம், இப்போ நாங்கள் நம்புவதா இல்லை, எல்லாருமே வந்து அயோக்கியர்கள் தான். உங்களை நாங்கள் நம்ப வேணும்னா இதோ இதை பாருங்கள், இதுதான் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்த ஆர்டர். இது பிரகாரம் எங்கள் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஏக்கர் நிலத்தை நீங்கள் தந்துடுங்க, நாங்கள் உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய காகிதத்தை கலெக்டர்கிட்ட நீட்டுறாங்க. அந்த காகிதத்தை வாங்கி கலெக்டரும் பார்க்குறாரு. பல வருடங்களுக்கு முன்பு பழமையான ஒரு காகிதம், அதில் அரசாங்க முத்திரையும் இருக்குது, ஏதோ ஒரு ஆர்டர் போன்று ஒரு ஃபைல் நம்பரும் அதில் இருக்குது. வேறு ஒன்றுமே அந்த காகிதத்தில் இல்லை, எல்லாமே மறைஞ்சு போயிருச்சு. ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஆர்டர் ஆச்சே. ஆதிவாசிகள் பொறுத்த வரைக்கும் இதுதான் அரசாங்கம் அவங்களுக்கு தந்த வாக்குறுதி ஆர்டர். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு தீர்மானம் எடுத்ததாகவோ ஆர்டர் தந்ததாகவோ ஃபைல்களில் எந்த விதமான சான்று எதுவுமே இல்லை. பரிசோதித்து விட்டு தான் என்னால் எதையுமே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கியவாறே கலெக்டரும் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஆதிவாசிங்க எல்லாருமே வந்து அங்கேருந்து புறப்படவும் ஆயத்தமானாங்க. அரசாங்கம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் வரை நாங்கள் உயிரே போனாலும் உண்ணாவிரதத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்னு உரக்க அறிவித்து விட்டு அவங்க எல்லாருமே வந்து வெளியேறினாங்க. ஆதிவாசிங்க போன பிறகு ஏடிஎம் மற்றும் அதிகாரிகள் வந்து திரும்ப கலெக்டர்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்களா சார், அவங்க பயங்கரமான ஆட்கள், நான் சொன்னனே நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து பேச ஆரம்பித்தாங்க.
அப்போது கலெக்டர் சார் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு, நான் இந்த சிமினி அணை சம்மந்தப்பட்ட ஃபைல் எல்லாமே வந்து என்னுடைய வீட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். அரசாங்கம் ஆதிவாசிகளுக்கு வாக்குறுதி தந்த விஷயம் ஏதாவது ஃபைலில் எங்கேயாவது எழுதப்பட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அவரும் தேடி பார்க்குறாரு, சான்று எதுவுமே அவருக்கு கிடைக்கல. இதற்கிடையில் வந்து ஒவ்வொரு வாரமும் இறுதியில் வந்து முதலமைச்சர் அவங்களுடைய மாவட்டத்துக்கு வருகை தர்றது வழக்கமாக இருந்துச்சு. அப்போது இந்த முதலமைச்சர் வந்தபோது இந்த சிமினி அணை ஆதிவாசி விஷயத்தில் வந்து கலெக்டர் வந்து கவனம் செலுத்துகிற விஷயத்தை வந்து அவர் பேச்சுவாக்கில் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காரு. சரி, முதலமைச்சர் வந்து மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு நினச்சி அதை சொல்கிறாரு. ஆனால் மாறாக வந்து முதலமைச்சர் வந்து கலெக்டருக்கு அறிவுரை சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் புதுசாக வந்திருக்கிற கலெக்டர், நாங்கள் எல்லாருமே எவ்வளவோ முயற்சி செஞ்சு தோற்று போன விஷயம் சார் இது. அதில் நீங்கள் ஈடுபட்டு உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேணாம். எவ்வளவோ மேம்பாட்டு பணிகள் இருக்குது, அதில் நீங்கள் கவனம் செலுத்த பாருங்கள். அதனால் அப்படின்னு சொல்லிட்டு போனதால் கலெக்டர் வந்து ஒரு முடிவு பண்ணுறாரு. இரவு நேரங்களில் மட்டுமே வந்து இந்த சிமினி அணை சம்மந்தப்பட்ட ஃபைல்களை புரட்டி பார்க்க ஆரம்பிக்கிறார். மற்ற நேரங்கள்லாம் மற்ற விஷயத்தை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறார். இப்படியே 6-7 இரவுகள் வந்து கழிஞ்சிருச்சு. ஒரு நாள் அவருக்கு ஒரு நள்ளிரவு இப்படி ஃபைலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு யுரேகா வந்து அவருக்கு கிடைக்கிது. அதாவது என்னென்னா, 1976 முதல் சிமினி அணை சம்பந்தப்பட்ட 4-5 தனித்தனி ஃபைல்கள் இருந்து வந்ததுக்கு. அதுக்கப்புறம் அரசாங்கத்தில் வந்து ஒரு கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கம்படி ஒரே விஷயத்தை சம்பந்தப்பட்ட தனித்தனி ஃபைல்களை எல்லாமே கிளப் செய்து ஒரே ஒரு பெரிய ஃபைலாக ஆக்கிட்டாங்க. இப்படி ஒரே ஃபைல் ஆக்கும்போது அதில் இருக்கக்கூடிய தனித்தனி ஃபைல்கள் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சீரியல் நம்பர் தான் கொடுப்பாங்க. அப்படி தான் 1976 தயாரான முதல் ஃபைலின் ஒரிஜினல் பக்க நம்பர்கள் இங்கே பேனாவிலும் எழுதப்பட்டிருக்கு. எல்லா ஃபைலுகளுமே கிளப் செய்யப்பட்டவுடன் அது எல்லாமே வந்து பால் பாயிண்ட் பேனாவால் புதிய சீரியல் நம்பர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பால் பாயிண்ட் நம்பர்கள் 1976 ஃபைல் முதற்கொண்டு லேட்டஸ்ட் ஃபைல் வரை தொடர்ச்சியாக இருக்குது. ஆனால் 1976 ஃபைலில் இங்கே பேனாவினுடைய நம்பர் எழுதப்பட்டிருக்குல்ல, பின்பற்றி இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா பக்கம் எண் 25க்கு பிறகு 30ஆம் நம்பர் தான் வருது. இடையில ஒரு 4 பக்கங்களை காணோம். இந்த காணாமல் போன இந்த 4 பக்கங்கள் ஏன் வந்து ஆதிவாசிகள் வந்து கொடுத்த ஆதிவாசிகளுக்கு கொடுத்த ஆர்டராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கலெக்டருக்கு வந்து மண்டையில் வந்து உரைக்குது. அப்போ தான் அவருக்குள்ள ஒரு விஷயம் தோணுது. ஆதிவாசிங்க வந்து கலெக்டர்கிட்ட காட்டின அந்த காகிதம் வந்து நிச்சயமாக அரசாங்க பேப்பர் அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதில் வந்து அரசு முத்திரை இருந்துச்சு. ஆனால் அதற்கு கீழே எந்த விவரமும் இல்லை. பல வருடங்கள் ஆனதால் அவை எல்லாமே வந்து அழிஞ்சு போயிருக்கலாம். ஆதிவாசிங்க சொல்வது பொய்னா அவங்கக்கிட்ட அரசாங்க முத்திரையிட்ட தாள் எப்படி கிடைச்சது? அரசாங்க முத்திரை உள்ள பேப்பர் போலியாக தயாரிக்கக்கூடிய அளவுக்கு ஆதிவாசிங்களுக்கு திறமையும் விவரமும் கிடையாது. அதே சமயத்தில் அந்த காலத்தில் ஜெராக்ஸ் பண்ணுற வசதிகளுமே இல்லை. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஆதிவாசிங்க பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கலெக்டர் வந்து உணர்றாரு.
அதே போல் ஃபைல்களில் தாள்கள் கிழிக்கப்பட்டிருப்பதையும் இவர்கள் சொல்வதையும் இணைத்து பார்த்தால் இவர்கள் சொல்வதில் ஏதோ ஒரு உண்மை இருப்பதாகவே கலெக்டருக்கு தோணுது. அப்போது சிம்னி அணையில் ஏறக்குறைய எல்லா வேலைகளுமே முடிந்து அணை திறக்கப்பட தயாராக இருக்கு. அதே நேரம் அணை பகுதியில் நிறைய வன்முறை சம்பவங்களும் நடக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. நக்சலைட்டுகள் உள்ளே புகுந்து பிரச்சனையின் திசையை மாற்றி பெரிய வன்முறையாக முயல்வதாக போலீசார் உளவுத்துறை எச்சரித்திருக்கு. அரசு அலுவலகங்களில் உள்ள ஃபைல்களை எரிப்பதும் வாகனங்களை மறித்து தாக்குவதும் நடந்து கொண்டிருக்கு. ஒரு நாள் போலீஸ் அதிகாரியும் நீர்ப்பாசனத்துறை இன்ஜினியரும் வந்து கலெக்டர்கிட்ட வராங்க. சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறி போயிட்டு இருக்கு, இப்போ நம்ம கட்டுங்கடங்காமல் போயிட்டுருக்கு. நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போலீஸை வச்சு அதை நம்ம கையாளவும் கட்டுப்படுத்தவும் முடியும் அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. அப்போது உடனே கலெக்டர் வந்து சொல்கிறாரு, நான் இப்போ வந்து ஒரு முயற்சியில் இறங்கி இருக்கேன், அது தீர்க்க முடிந்தால் நன்றாக இருக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்க வேண்டாம், நான் எதுக்கும் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவர் வந்து திருவனந்தபுரம் போய் முதலமைச்சரை வந்து பார்க்க போகிறாரு. முதலமைச்சர் வந்து உற்சாகமாக நம்ம கலெக்டரை வந்து வரவேற்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் வந்து இந்த சிம்னி அணை திறப்பு விழாவுக்கு தயாராக கொண்டிருக்கிறது, அதற்கிடையே அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீவிரமடைந்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து முதலமைச்சர் சொல்கிறாரு, நான் தான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேனே, அந்த ஆட்கள் எல்லாம் சமூக விரோதிகள், போலீஸ் ஆக்ஷன் ஒன்று தான் வந்து இதுக்கு ஒரே வழி, நீங்கள் பேசாமல் வந்து ஆக்ஷன் கொடுத்துருங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் வந்து கலெக்டர் சொல்கிறாரு, சார் நான் எல்லா ஃபைல்களையுமே படித்து பார்த்துட்டேன், முக்கியமான ஃபைலில் சில பக்கங்கள் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு, அவைகள் வந்து அந்த கையில் அரசாங்க முத்திரை உள்ள ஒரு பேப்பரும் வச்சுருக்காங்க, ஆதிவாசிங்க வச்சுருக்காங்க, அரசு தரப்பில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் சந்தேகப்படுறேன், ஆதிவாசிங்க பக்கம் நியாயம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட வந்து நம்ம கலெக்டர் வந்து சொல்கிறாரு. உடனே முதலமைச்சர் வந்து அப்படியா, கருணாகரன் வந்து உடனே வந்து நீங்கள் சொல்கிறத உத்து கவனிச்சா ஒரு விஷயம் புரியுது. ஒரு நிமிடம் வந்து அமைதியாக இருந்துட்டு அவர் சொன்னார், கலெக்டர் சார் நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்லும்போது அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இப்போது இந்த பிரச்சனையை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணலாம், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கருணாகரன் வந்து இந்த விஷயத்தை வந்து டக்குன்னு கேட்குறாரு. அவர் வந்து தான் மேலே தப்பு இருக்குமோ, நம்ம வந்து சரியாக கவனிக்கலையோ அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கிறாரு. அவர் வந்து நம்ம முதலமைச்சராகிட்ட ஒரு கலெக்டர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை நிராகரிக்காமல் உடனே வந்து கலெக்டர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறாரு. இதுதான் வந்து முதலமைச்சரான கருணாகரனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் வைத்திருக்கிற கருத்தும் முற்றிலும் வந்து எதிரான கருத்தாக இருந்தாலும் ஒரு அதிகாரி சொல்லும்போது அதை திறந்த மனதோடு வரவேற்கும் விதம்தான் அவருடைய சிறந்த நிர்வாகி என்பதற்கு ஒரு உதாரணம்.
அப்போ வந்து முதலமைச்சர் வந்து சரி சொல்லுங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கலெக்டர் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்கிறாரு, சார் ஆதிவாசிங்க கேட்பதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் நல்ல விதத்தில் அவங்கள வேறு ஒரு இடத்துல வந்து தங்க வைக்க முடியும். நீங்கள் எங்கிட்ட வந்து ஒரு 3 கோடி ரூபா தந்தால் அந்த பிரச்சனையை என்னால் வந்து சுகமாக வந்து தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து முதலமைச்சர் வந்து காலிங் பெல் அடிக்கிறாரு. அப்போது நீர்ப்பாசனத்துறை செக்ரட்டரி வந்து வராரு. அவர்கிட்ட வந்தவுடனே இவர் முதலமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் கலெக்டர் பேரில் ஒரு 3 கோடி ரூபாய்க்கு ஒரு செக் தந்துருங்க, சிமினி டேம் விஷயத்தில் அவர் வந்து சால்வ் பண்ணுறதா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி கிட்ட வந்து முதலமைச்சர் சொன்னதுமே வந்து செக்ரட்டரிக்கு ஒரே குழப்பம். அவர் வந்து சிஎம்மை பார்த்து, சார் இவ்வளோ பெரிய தொகையாக இருக்கிறதால நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாரு. உடனே சிஎம் வந்து குறுக்கிட்டு, டிஸ்கஷன்லாம் ஒன்றும் வேணாம், டேமுக்கு 600 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கோம், வெறும் 3 கோடியில் 15 வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன்னு ஒரு ஜில்லா கலெக்டரே வந்திருக்கும் போது அவர் இங்கேயே இருக்கட்டும், நீங்கள் செக்கை மட்டும் உடனே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த செக்ரட்டரி அனுப்பி வைக்கிறாரு. செக்ரட்டரியுடன் கலெக்டர் போய் விவாதித்தால் சீனியர் ஜூனியர் பிரச்சனையில் கலெக்டருடைய கருத்து வெற்றி பெறாது அப்படின்னு சிஎம்முக்கு தெரிஞ்சிருக்கு, முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் வந்து டைரெக்டாகவே வந்து செக்ரட்டரியை வர வச்சு உடனே வந்து 3 கோடி ரூபாய்க்கு உடனே செக் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டாரு. கொஞ்ச நேரத்தில் செக்கும் வந்துருச்சு. 3 கோடி ரூபாய்க்கான செக்குடன் வந்து கலெக்டர் அவர்கிட்ட இருந்து வாங்கி ஊருக்கும் திரும்பிட்டார். அடுத்த நாளே அவர் வந்து ஆதிவாசிங்க எல்லாத்தையுமே அழைச்சார். அழைச்சிட்டு அவங்கக்கிட்ட தற்போது வந்து நக்சல் தலைவர்கள் 2 பேரும் வந்து கூட வந்தாங்க. அவங்க இருவருமே ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர்கள். அவர் வந்து ஆதிவாசிகளிடம் பேச தொடங்குவதற்கு முன்னரே அவங்க வந்து குறுக்கிட்டு பேச ஆரம்பித்தாங்க. அப்போ கூட வந்த நக்சலைட் வந்து பேச ஆரம்பித்தாங்க, சார் இந்த சிஸ்டம் எல்லாமே மக்களுக்கு எதிரானது, நீங்கள் என்ன தான் வந்து நல்ல முயற்சிகள் எடுத்தாலும் இந்த சிஸ்டம் அவங்கள வந்து வெற்றி பெற விடாது அப்படின்னு சொல்லி 2 பேருமே பேச ஆரம்பித்தாங்க. அப்போ கலெக்டர் சொன்னாங்க, எந்த முயற்சியும் வெற்றி பெறாது என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்கள். ஆதிவாசிகள் பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னாலான சில முயற்சிகளை நான் வந்து செய்ய போகிறேன். எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? தயவு செஞ்சு 2 மாதங்கள் இவரிடமிருந்து நீங்கள் விலகி இருங்க. உங்கள் ஆசைப்படியே என்னுடைய முயற்சிகள் தோற்ற பிறகு பழையபடி உங்கள் போராட்டங்களை நீங்கள் தொடரலாம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து சரி சார், நோ ப்ராப்ளம், 2 மாதம் என்ன 3 மாதம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஒன்றுமே நடக்கப் போவதில்லை அப்படின்ட்டு பழங்கால முனிவர்கள் போல வந்து சபித்து விட்டு அவங்க 2 பேருமே வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆதிவாசிங்க கிட்ட வந்து மனம் திறந்து நம்ம கலெக்டர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அரசாங்கத்தில் உங்கள் பக்கம் நியாயம் இருப்பதாக கருதும் ஒரே ஆள் நான் மட்டும்தான். நீங்கள் எதிர்பார்த்தது போல ஒரு குடும்பத்துக்கு 1 ஏக்கர் நிலம் அரசாங்கம் கொடுக்க ஆசைப்பட்டாலும் கொடுக்க நிலைமை இல்லை. அதனால் நீங்கள் உங்களது 37 குடும்பத்துக்கும் ஒரு நல்ல இடத்துல நானே வந்து ஒரு பூமி வாங்கி தரேன், எல்லோருக்கும் வந்து சௌகரியமாக வீடுகளையும் கட்டித்தரேன். இதற்கு முதல்ல உங்களுக்கு சம்மதமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சிறிது நேரம் வந்து கலந்து ஆலோசித்து பேச ஆரம்பித்தாங்க. எங்களை கூப்பிட்டு பேசி இவ்வளவு தூரம் செஞ்சிரேன்னு சொன்னவங்க நீங்கள் ஒருத்தர் தான் சார், நாங்கள் இதுக்கு சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிவாசிங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு முடிவை சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு திட்டத்தை சொல்கிறார் கலெக்டர். நாளை காலையில் வந்து ஒரு 8 மணிக்கு நீங்கள் உங்கள் 37 குடும்பத்தோடு இங்கே வாங்க, உங்களுக்காக நான் 2 பஸ்ஸை நான் ஏற்பாடு செய்கிறேன். அதில் தாசில்தாரும் உங்கள் கூட வருவார். சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு போய் எந்த மாதிரியான இடத்துல நீங்கள் செட்டில் ஆனால் நல்லா இருக்கும்னு தேர்வு செய்யுங்க, நான் அந்த இடத்த உங்களுக்கு நான் வாங்கி வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாளே வந்து பஸ்ஸில் அவங்கள ஏற்றி விட்டு தாசில்தாரும் கூடவே போகிறார். அவங்கள நன்றாக நடத்துங்க, காலை மாலை பகல் மாலை என 3 வேளையும் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு வில்லேஜ் ஆஃபீஸர்களுடன் உதவியுடன் இடங்களை காட்டுங்கன்னு சொல்லி கலெக்டர் வந்து உத்தரவு போடுறாரு. ஆதிவாசி குடும்பங்கள் எல்லாமே ஒரு நாள் முழுவதும் தாசில்தாருடன் பஸ்ஸில் வந்து பயணம் செய்து பல ஊர்களுக்கு போகிறாங்க. ஆனால் எங்குமே அவர்கள் இடம் பெயர்வதற்கு ஏதுவாக ஒரு இடத்துல அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியலை. ஊர் ஊராக போகிறாங்க. கடைசியில் நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. அப்போ கூட அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியில் ஆஃபீஸுக்கே எல்லாரும் வந்து திரும்பி வராங்க. திரும்பி வந்து கலெக்டர் வந்து பார்க்குறாங்க. சார், நாங்கள் ஒரு நாள் முழுக்க அலைஞ்சிட்டோம் சார், நிலமே கிடைக்கல, எங்கே போனாலும் நிலம் இல்லை நிலம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து எங்களுக்கு இப்போ ஒரு புதிய நம்பிக்கை வந்திருக்கு சார், உங்களை தான் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிவாசிகளுடைய மூத்தவராக ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. சார், ஒரு நாள் ஃபுல்லாகவே நாங்கள் அலைஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு கிடைக்கல, உங்கள் மேலே நாங்கள் முழுசாக வந்து நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் குற்றவாளியாகவும் கொலையாளியாகவும் தான் நாங்கள் போலீஸ் ஜீப்பில் நாங்கள் போயிருக்கோம். எங்கள் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக தாசில்தார் கூட அரசாங்க விருந்தாளி மாதிரி இன்றைக்கி தான் நாங்கள் வந்து பிரயாணமே செஞ்சுருக்கோம் சார். இனிமேல் நாங்கள் வரணும்னு இல்லை, நீங்கள் எந்த இடத்த வாங்கி தந்தாலும் அங்கே நாங்கள் போய் தயாராக இருக்கோம் சார். எங்களுக்கு நல்லது தான் நீங்கள் நினைப்பீங்க செய்வீங்கன்னு எனக்கு நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அடுத்த நீங்களே எங்களுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாளே வந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வில்லேஜ் ஆஃபீஸர்களையும் கூட்டத்தையும் அவர் கூட்டுறாரு கலெக்டர். கூட்டிகிட்டு இந்த 37 ஆதிவாசி குடும்பங்களை வந்து வேறு ஒரு இடத்துல குடியேறதுக்கு நம்ம மாவட்டத்தில் எங்கேயாவது இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. யாருமே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் எல்லாருமே வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி அப்படியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வேறு விஷயங்களை பேசிட்டு கடைசியாக வந்து கலெக்டர் வந்து சொல்கிறாரு, நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு கொஞ்சம் நிலத்தை நான் வாங்கலாம்னு நினைக்கிறேன், நேரடியாக நான் வாங்கலாம்னு ஆசைப்பட்றேன், நல்ல நிலம் ஏதாவது விலைக்கு வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. யார்? இப்போது அந்த ஆதிவாசிகளுக்காக இடத்த கேட்கல, நான் சொந்தமாக வாங்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பவும் வந்து யாருமே வந்து இடம் இருக்குது அப்படின்னு யாருமே சொல்லலை, எல்லாருமே அப்பவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கூட்டமும் முடிஞ்சு எல்லாருமே வெளியே போன பிறகு ஒரே ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர் மட்டும் திரும்ப தயங்கியபடி உள்ளே வராரு. உள்ளே வந்து நம்ம கலெக்டரை வந்து தனியாகவே பார்க்குறாரு, பார்த்து பேசுகிறாரு. சார், என்னுடைய சகோதரருக்கு ஒரு எஸ்டேட் இருக்குது, அதில் ஒரு பாகத்தை விற்கவும் அவர் ஆசைப்படுறாரு, கவர்மெண்ட்டுக்கு தர அவர் விரும்பலை, உங்களுக்கு பர்சனலாக நான் வாங்கலைன்னா உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நிலத்தை காண்பதற்கு அவரும் தாசில்தாரும் போயிருக்காங்க. அது மிக செழிப்பான எஸ்டேட்டோடைய நிலம். அந்த நிலத்தில் தென்னை மரம், வாழை, பாக்கு, ஏலக்காய் மரங்கள் எல்லாமே நிறைஞ்சி பசுமையாக காட்சியளிக்கு.
உடனே தாசில்தார்கிட்ட நீங்கள் போய் அந்த 37 ஆதிவாசி குடும்பங்களையுமே இங்கே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட தாசில்தார் அதிர்ச்சி ஆயிட்டாரு. சார், என்ன பர்சனலாக நீங்கள் வாங்குறதுன்னு சொன்னீங்க, இவ்வளோ செழிப்பான நிலத்தை காட்டியிருக்காங்க, இதை போய் நீங்கள் தாசில்தார் இதை போய் நீங்கள் அவங்களுக்கு ஆதிவாசிங்களுக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தாருக்கு மனசே கேட்கல. சார், நீங்கள் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அழைச்சிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி கலெக்டர் வந்து சொல்லி விடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் 37 ஆதிவாசி குடும்பங்களுமே அங்கே வந்து சேர்றாங்க. அங்கே இருந்தக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து கலெக்டர் பக்கத்தில் வந்தாங்க. வந்த உடனே கலெக்டர் வந்து, நான் இந்த எஸ்டேட் நிலத்தை காட்டி இதுதான் உங்களுக்காக நான் வாங்க போகிற நிலம் அப்படின்னு சொல்லி போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கையை காட்டுறாரு. அப்படி சொன்னதுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து ஸ்தம்பித்து நின்றுட்டாங்க. இப்படி ஒரு செழிப்பான நிலம் எங்களுக்கா என்று கேட்பது போன்று அவர்கள் வந்து கலெக்டர் வந்து பார்க்குறாங்க. அவர்களால் அதை நம்பவே முடியலை. அவங்களுக்கு என்ன தோணிச்சோ தெரியலை. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவருமே அங்குள்ள மரங்களை எல்லாம் நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருவருமே மரத்தை கட்டி பிடித்து அழ ஆரம்பிக்கிறாங்க. மரத்தை கட்டி கொண்டு சத்தமிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்த தெரியாமல் இந்த எளிய மக்கள் மரங்களை அணைத்து அழுகிறார்களே, சற்று முன் இவர்களுக்கு இவ்வளவு செழிப்பான பூமியா என்று கேட்ட தாசில்தாரே இந்த காட்சியை கண்டு கண் கலங்குகிறார். அவர் கலெக்டருக்கும் கண்களில் நீர் நிறைய ஆரம்பிக்குது. உலகில் வேறு அந்த சமயத்தில் உலகில் வேற எந்த சர்வீஸாக இருந்தாலும் அது எப்படிப்பட்ட பதவியாக இருந்தாலும் இப்படி ஒரு தருணத்தை உருவாக்கி தர முடியுமா? இந்த தருணத்தை உருவாக்கி கொடுத்த இந்த ஐஏஎஸ் பதவிக்கு கலெக்டர் வந்து மனதளவில் வந்து நன்றி சொல்லிக்கிட்டாரு. ஆதிவாசிகள் சார் இது நல்லா இருக்குது சார் என்று சொல்ல முடியாமல் வார்த்தையை வந்து தடுமாறுறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நிலத்தினுடைய விலையை வந்து தாசில்தார் மூலம் நிர்ணயித்து அவருடைய பேர்லேயே வந்து கலெக்டரும் வாங்குறாரு. ஆஃபீஸில் அதுக்கும் 1000 தடைகள் இருக்குது. வேண்டாம் சார், பிரச்சனை வரும், பிறகு நீங்கள் சிறைக்கு எல்லாம் போக வேண்டியிருக்கும், இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. பரவாயில்லை சார் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு அந்த கலெக்டரும் வாங்குறாரு. அந்த ஆதிவாசிகளுக்காக ஒரு நாள் ஜெயிலுக்கு போனால் தான் என்ன, அதுக்கு எனக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரும் அவருடைய பேர்லேயே அதை வாங்குறாரு. வாங்கிட்டு இந்த 37 குடும்பங்களுக்கும் சமமாக பிரிக்கப்பட்டு பிடிஓ மூலமாக எல்லோருக்குமே வீடுகளும் கட்டித்தரப்பட்டு தரத்துக்கான உத்தரவும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருக்கு யாரோ இந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. உடனே நீர்ப்பாசனத்துறை அவர் வந்து உடனே ஃபோன் போட்டு அந்த பணத்தில் ஆதிவாசிகளுக்கு வீடு நிலமும் வாங்கி கொடுத்த ஜில்லா கலெக்டருக்கு தான் பேர் சம்பாதித்து கொண்டார் என்று கோபம் வந்துருச்சு. உடனே அவர் வந்து கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் நீண்ட நாளாக தீராமல் இருந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சிருக்கீங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட்டை கலந்து கொண்டு நீங்கள் காரியங்களை செஞ்சிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். எனக்கும் அதில் வந்து கலெக்டருக்கும் வந்து சொன்ன உடனே கலெக்டருக்கும் ஒரு நிமிஷம் வந்து சரிதானே, நம்ம அதுதானே கரெக்டு அப்படின்னு சொல்லி அவருக்கும் நியாயமாக பட்டிருக்கு. உடனே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 37 ஆதிவாசி குடும்பங்களுக்கும் முறைப்படி பட்டா வழங்க ஒரு சிறு நிகழ்ச்சியை வந்து தாசில்தார் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காரு. நீங்கள் அமைச்சர் இதை பற்றி நீங்கள் பேசும்போது நீங்களே வந்து பட்டாக்களை வந்து ஆதிவாசி கைகளை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவரும் வந்து ஒப்புக்கொண்டுட்டார். இந்த நிகழ்ச்சியை வந்து பெரிய அளவில் வந்து அவங்க விளம்பரம் செய்யவே இல்லை. பட்டா வழங்கக்கூடிய நாளும் வந்துச்சு. ஆதிவாசி குடும்பத்தின் அனைவருமே வந்துட்டாங்க. மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தந்து உங்கள் எல்லோருக்குமே நிலத்துக்கான பட்டாவை வழங்குவார் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சந்தோஷமாக இருந்த அவங்க எல்லாருமே வந்து கோபமடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அறிவித்தது தான் தாமதம். ஆதிவாசிங்க எல்லாருமே வந்து கோபமாக எழுந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஒருத்தர் சொன்னார், அரசியல்வாதிகள் கையிலேருந்து நாங்கள் பட்டா வாங்க மாட்டோம், நாங்கள் அதை விரும்பலை, கட்டாயம் வந்து அவங்கக்கிட்டே இருந்து நாங்கள் வாங்கவே மாட்டோம், எங்களுக்கு வீடோ நிலமோ எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து வெளிநடப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உடனே வந்து தாசில்தாரை அனுப்பி அவங்கள சமாதானம் செய்ய சொல்லியிருக்காரு கலெக்டர். அதற்குள்ள அமைச்சரிடமிருந்து ஃபோனும் வந்துருச்சு. புறப்பட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போது இவர் இந்த விஷயத்தை வந்து பக்குவமாக சொல்லியிருக்காரு. சார், ஆதிவாசிங்க பிரச்சனை எல்லாமே சும்மா முடிஞ்சிருச்சு. 15 ஆண்டுகளாக வன்முறையாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து அவங்க சமாதானமாகி இந்த பட்டாவை வாங்க வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து கோபப்படுறாங்க, உங்கள் கையால் அவங்க வாங்க மாட்டாங்களாம், அரசியல்வாதிகள் வந்து அவங்கள புறக்கணிச்சிட்டாங்க, அதனால் அவங்க கோபமாக இருக்கிறாங்க, நாங்கள் யார் கையிலுமே வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கலெக்டரும் சரி சார், நான் வரலை, நீங்களே உங்கள் கையாலேயே கொடுத்துருங்க, 15 வருஷமாக இருந்த பிரச்சனையை நீங்கள் சுகமாக முடிக்க போகிறீங்க, இப்போ திரும்பவும் நான் வந்து எந்த விதமான பிரச்சனையும் பெருசாக விரும்பலை, இந்த பிரச்சனை முடிஞ்சாலே சரி சார், நீங்களே வந்து உங்கள் கையாலேயே கொடுத்து இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லி ஃபோனை வச்சுட்டாரு. நீர்ப்பாசனத்துறை அமைச்சரே வந்து பெருந்தன்மையோடு இப்படி சொன்ன பிறகு நம்ம கலெக்டர் வந்து அவருடைய கையாலேயே வந்து ஆதிவாசிகளுக்கு பட்டா வழங்கி இந்த பிரச்சனையை வந்து சுகமமாகவே தீர்த்து வச்சுட்டாரு. கொஞ்ச நேரம் அப்புறமா முதலமைச்சர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி பாராட்டியிருக்காரு. இந்த பிரச்சனையை நீங்கள் மனிதாபிமானத்தோடு அணுகியானதாக தான் உங்களால் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடிஞ்சுது. 15 வருஷமாக எத்தனையோ கலெக்டர்கள் வந்து இந்த பிரச்சனையை முடிக்க போராடினாலும் முடியலை. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வந்த நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து சுகமாக பேசி யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் முடிச்சிட்டிங்க. 15 ஆண்டுகளாக நாங்கள் வந்து போராடிட்டு இருந்தோம் இதை முடிக்க முடியாமல். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து இதை செஞ்சு முடிச்சிட்டிங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மாதிரி. இதுக்கப்புறம் திறப்பு விழாவில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, அந்த குறிப்பாக வந்து அந்த ஆதிவாசிகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தினார். இப்படி தமிழ்நாட்டில் இருந்து போன கலெக்டர் வந்து 15 ஆண்டுகளாக பல கலெக்டர்களாக செய்ய முடியாத ஒரு விஷயத்தை வந்து அசால்ட்டாக மனிதாபிமானத்தோட வந்து அதை அணுகி முடிச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.